மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் தீர்மானித்தது. தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் எட்டு பேரை கைது செய்ய உத்தரவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி மாத்தறை வெலிகம பெலன பகுதியில் உள்ள டபிள்யூ பதினைந்து ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் உட்பட எட்டு பேர் சந்தேக நபர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த கைது உத்தரவை நிறைவேற்றுவதை தடுக்க இடைக்கால தடை விதிக்க கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு கடந்த திங்கட்கிழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதைத் தொடர்ந்து தென்னகோனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டது.